ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் bengladesh பிரதான மந்திரி வீட்டிலும் அவர் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களிலும் முற்றுகையிட்டு உள்ளே புகுந்து பிரதான மந்திரியின் உள்ளாடை வரை எடுத்தது மட்டுமல்லாமல் அதை விளம்பரப்படுத்துவது போல் சமூக ஊடகங்களில் பரவ செய்ததும், சிலர் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து சிகரெட்டு புகைத்ததும் இந்த காட்சிகளெல்லாம் சமூக ஊடகங்களில் பரவி திகிலை ஏற்படுத்தியது. உண்மையில் பெங்களாதேஷில் நடந்தது என்ன? இடஒதுக்கீட்டால் எழுந்த பிரச்சனையா? வேலையில்லா திண்டாட்டத்தில் வந்த பிரச்சனையா? அப்படி இருக்க வாய்ப்புண்டா என்ற சந்தேகம் எழுகிறது. அப்படி இருந்திருந்தால் நீதிமன்றம் தலையிட்டு முன்பு போல் அனைத்தும் ஏழு சதவீதத்திற்குள் இடஒதுக்கீடு போதும் என்று அறிவித்த பின்பு ஏன் இந்த கலவரம் தொடர வேண்டும்? இல்லை இந்த போராட்டம் நீடிக்க வேண்டும்? இதன் நோக்கம் என்ன? bengladesh எதிர்கொள்ளும் இழப்புகள் தான் எவ்வளவு, எத்தனை? எதிர்கால பின்னடைவின் வலி எவ்வளவு, அதன் விலை எவ்வளவு? அமெரிக்கா விளையாடும் விளையாட்டு தான் என்ன? சீனாவின் லாபம் இதில் எங்கே இருக்கிறது? இந்தியா எந்த அளவு இனி சுதாகரிக்க வேண்டியிருக்கிறது? பாருங்கள், பார்ப்போம். நீங்கள் எந்த ஜாதி, மதம், இனம் உள்ளவராக இருந்தாலும் இந்த பதிவை முழுமையாக கேளுங்கள். நாளை நமது நாடும் வீடும் சூழ்ச்சிகளிலிருந்து காப்பாற்றவும் நம்மை பலியாடாக்கி நம்மவர்களையே நம்மளால் அழிக்க வைக்கும் நிலையை உருவாக்காமல் இருப்பதற்கும் அது உதவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவின் உதவியுடன் சுதந்திரம் பெற்ற நாடுதான் bengladesh. இந்த சுதந்திர போராட்டத்தின் முன்னணியில் இருந்தது அவாமி லீக் என்ற கட்சி. இதன் தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். இந்த கட்சியும் மற்ற பல ஜனநாயக கட்சிகளும் சேர்ந்து போராடி வெற்றி பெற்றதும் முஜிபுர் ரஹ்மான் அவர்களே பிரதான மந்திரியுமானார். இவர்தான் இன்று பெங்களாதேஷை விட்டு வெளியேற வேண்டி வந்த பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தந்தை. இந்த சுதந்திர போராட்டம் நடந்த காலத்தில் வழக்கம் போல எதிர்கருத்து உள்ளவர்களும் இருந்தார்கள். சிலர் பாகிஸ்தானுடன் சேர்ந்து தொடரவே விரும்பினார்கள். இப்படி விரும்பியவர்களையும் அல்லாதவர்களையும் பணம், பதவி ஆசை, மதம் போன்ற பலவற்றாலும் ஆசை காட்டியும் அவர்களுடன் துவேஷங்களை விதைத்தும் தங்கள் கையாள்களாக பெங்களாதேஷில் செயல்பட வைத்தார்கள் பாகிஸ்தான் படைகள் என்று சொல்வார்கள். இவர்கள் பாகிஸ்தானின் பின்புலத்தில் மக்களுக்கு உதவுவது போல உதவி சுதந்திர சுதந்திர போராட்டத்திற்கு போராடியவர்களை தாக்கினார்கள் அல்லது அவர்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள். கிடைத்தவர்களை சித்திரவதை செய்தார்கள், அவர்கள் குடும்பங்களை அழித்தார்கள், கொலை செய்தார்கள். சுருக்கமாக பெங்களாதேஷில் இவர்கள் பாகிஸ்தான் உதவியுடன் ருத்ர தாண்டவம் ஆடினார்கள். அப்படி பாகிஸ்தானுக்கு துணை போனவர்களும் உளவு சென்றவர்களும் எல்லாமே ரசாக்கர், அல்பாதர், அல்ஷாம் என்ற மூன்று அமைப்புகளை சார்ந்தவர்கள் என்பது பின்னர் கண்டறிந்தார்கள். சுதந்திரம் பெற்றபின் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை அடையாளம் கண்டு தண்டனையும் வழங்கினார்கள். அப்போதிருந்தே இந்த மூன்று இயக்கங்களின் பெயரை சொல்லி அழைத்தாலே அவர்கள் தேச துரோகிகள் என்ற பெயராகி போனது. அதாவது இந்த மூன்று பெயர்களை சொன்னாலே அவர்கள் தேச துரோகிகள் என்று பொருள். அதை ஒரு அவமானமாக கருதினார்கள். இதில் shek hasina அவர்கள் ஜூலை மாதத்தில் ஒரு நாள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடிய மாணவர்களை பார்த்து, சுதந்திர போராட்டத்திற்கு போராடியவர்களின் வாரிசுகளுக்கு அல்லாமல் பிறகு ரசாக்கின் வாரிசுகளுக்கா நாம் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி வைத்ததுதான் போராட்டத்தை வலுப்பெறவும் போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றதாகவும் சில ஊடகங்களும் தகவல்களும் சொல்கின்றன. இந்த சுதந்திரம் பெற்ற பெங்களாதேஷின் பிரதமராக பொறுப்பேற்ற shek hasina அவர்களின் தந்தை முஜிபுர் ரஹ்மானுக்கு அதிக நாள் ஆட்சியை செய்ய முடியவில்லை என்றாலும் அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றதும் செய்த வேலை என்னவென்றால், சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற அவர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு ஐஏஎஸ் போன்ற சிவில் சர்வீஸ் பதவி முதல் அடிமட்டம் வரையிலான அனைத்து வேலைகளிலும் முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்ததுதான். அதானது அதற்கு பெயர் சொன்னது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அளிக்கப்படும் சலுகை என்பது. அதோடு பின்தங்கியவர்களின் முன்னேற்றத்திற்கு மேலும் இருபத்தி ஆறு சதவீத இடஒதுக்கீடும் அவர் கொண்டு வந்தார். மொத்தத்தில் அரசு வேலைவாய்ப்பில் ஐம்பத்தி ஆறு சதவீத இடஒதுக்கீட்டை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானை கொன்று இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது பெங்களாதேஷில். அதன் பிறகு தொடர்ந்த இராணுவ ஆட்சியில் இடஒதுக்கீடு என்ற பேச்சே இல்லாமல் போனது. காலப்போக்கில் இராணுவ ஆட்சிக்கு எதிராக ஆங்காங்கே எதிர்ப்புகள் முளைக்க முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் மகளான shek hasina தலைமையிலான அவாமி கட்சியும் மற்ற சில ஜனநாயக கட்சிகளும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள் இராணுவத்திற்கு எதிராக. அப்படி இராணுவம் பல இடங்களில் இருந்து வந்த அழுத்தம் காரணமாகவும் இராணுவ ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தேர்தலையும் நடத்தியது. ஆனால் ஆட்சியை கைப்பற்றியது ஷேக் ஹசீனாவின் கட்சி அல்ல, ஏஎன்பி என்ற எதிர்கட்சி வெற்றி பெற்று அந்த அந்த கட்சியின் தலைமையான கலிதா ஜியா என்பவர் பிரதமரானார். அவர் ஆட்சியில் இடஒதுக்கீடு என்ற பேச்சே இல்லாமல் இருந்தது. ஆனால் அடுத்தடுத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் அவாமி கட்சி ஜெயித்து shek hasina அவர்கள் பிரதான மந்திரியானார். அப்போது தந்தையின் இடஒதுக்கீட்டை அமலுக்கு கொண்டு வரலாம் என்றால் போராட்ட வீரர்கள் பலரும் மண்மறைந்து போயிருந்தார்கள், வயது முதிர்ச்சி அடைந்து போனார்கள். ஆக சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு என்று கொண்டு வந்தார். அடுத்து வந்த இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் பிஎன்பி கட்சி ஜெயித்து கலிதா ஜியா மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தார். அவர் இடஒதுக்கீட்டை கண்டுகொள்வதே இல்லை, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் இல்லை. மீண்டும் இரண்டாயிரத்தி எட்டில் நடந்த தேர்தலில் shek hasina அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று பிரதமரானார். மீண்டும் அவர் இந்த இடஒதுக்கீட்டை செயல்படுத்த முன்வந்தார். இந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் அல்லது அவர்களின் வாரிசுக்கென்று ஹசீனா அவர்கள் அரசு வேலைகளில் வேலைவாய்ப்பு அளித்து சொந்த கட்சிக்காரர்களுக்குத்தான் அவர் ஆட்சிக்கு வந்தபோதெல்லாம் கட்சிக்காரர்களின் பலம் கண்டார். சொந்த கட்சிக்காரர்களுக்குத்தான் உதவியாக இருந்தது என்றும் அவர்களுக்குத்தான் அனுகூலமாக சென்று கொண்டிருந்தது என்பதும் அவர் ஆட்சிக்கு வந்த போதெல்லாம் அந்த கட்சிக்காரர்கள் தான் பலம் கண்டார்கள் என்பதும் இது சற்று வேதனையாக மற்றவர்கள் உணர்ந்தார்கள். ஆனால் இது மக்களை உறுத்த ஆரம்பித்தது எப்போது என்றால், வேலையில்லா திண்டாட்டம் பெங்களாதேஷில் அதிகரித்த போது மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை யோசிக்க வைத்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் நிலைமை உச்சத்தில் இருந்தது. வேலைவாய்ப்பின்மை என்பது ஒரு கட்சிக்காரர்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு அளிப்பதும் அரசில் சலுகை கிடைப்பதும் மற்றவர்களை மிக அளவில் கோபம் கொள்ள வைத்தது. இது புதிய தலைமுறைகளை உசுப்பேற்ற துவங்கியது. சிறிது சிறிதாக எதிர்ப்புகள் கிளம்பி போராட்டமாக வெடித்தது. அன்று அவர்கள் அந்த போராட்டத்திற்கு சொன்னது, சுதந்திர போராட்டக்காரர்களுக்கு இடஒதுக்கீடு அளித்தது சரிதான், ஆனால் அவர்களின் மூன்றாம் தலைமுறைக்கும் வாரிசுகளுக்கும் இடஒதுக்கீடு அளிப்பது என்பதை ஏற்க முடியாது என்று குரல் எழுப்பினார்கள் அன்று போராடியவர்கள். அதில் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்தது என்றே வைத்துக் கொள்ளலாம். ஷேக் ஹசீனாவும் இந்த ஒதுக்கீட்டிற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று முடிவு செய்கிறார். அப்போது இந்த இடஒதுக்கீடு அனுபவித்துக் கொண்டிருந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகள் நேர தக்காவில் உள்ள உச்சநீதிமன்றத்தை அணுகியது. அதாவது bengladesh தலைநகரான தக்காவில் உள்ள உச்சநீதிமன்றத்தை அணுகிய போது எல்லா ஒதுக்கீடுகளும், அதாவது ஐம்பத்தி ஆறு சதவீதமும் மீண்டும் செயல்படுத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட மீண்டும் இடஒதுக்கீடு அமலுக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து மாணவர்களின் போராட்டம் Bangladesh இல் துவங்கியது. அதுதான் தற்போதைய போராட்டம். இந்த எதிர்ப்புகளாக துவங்கிய போராட்டம் தான் கலவரங்களும் கொலைக்களங்களாகவும் மாறி Bangladesh ஐ கலவர பூமியாக மாற்றியிருக்கிறது. ஜூலை இருபது வரை உள்ள கணக்கை நாம் மேலோட்டமாக பார்த்தால் ஜூலை இருபது ஆனபோது சுமார் நூற்றி பதினைந்து பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டார்கள். நாளுக்கு நாள் மரண எண்ணிக்கை கூடிக்கொண்டே போனது. தேசிய தேசிய ஒளி ஊடகங்கள் ஒலி ஊடகங்கள் போன்றவை நிறுத்தப்பட்டன. ஒலிபரப்பு நிறுத்தி வைக்கப்பட்டன. இன்டர்நெட்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. இப்படி பல கலவரம் பரவுவதற்கான சாத்தியமான அனைத்து தகவல் ஊடகங்களையும் செயல்பாடுகளை நிறுத்தி முடக்கப்பட்டன. இருந்தாலும் கலவரத்தில் எந்த பின்னடைவும் வரவில்லை என்பதுதான் இங்கு கவனிக்கத்தக்கது. ஜெயில் உட்பட அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கட்டிடங்கள் எல்லாம் சூறையாடப்பட்டன, தீக்கிரையாக்கப்பட்டன. பலவும் பல கைதிகளும் ஜெயிலிலிருந்து தப்பி ஓடினார்கள். சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து செயலற்று நின்றது. நாட்டின் எல்லா பல்கலைக்கழகங்களும் மூடப்பட்டன. கடந்த ரெண்டு மாதமாக பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த பிரச்சனை இதனிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி உச்சநீதிமன்றம் தலையிட்டு மொத்த இடஒதுக்கீடையும் ஏழு சதவீதமாக குறைக்க குறைத்து வெளியிட்டது. அதானது அரசு வெளியிட்ட அனைத்தையும் நீக்கி தவிர்த்து உச்சநீதிமன்றம் இறுதியாக ஏழு சதவீத இடஒதுக்கீடாக மொத்தமாக கூறி முடிவுக்கு கொண்டு வந்தது. அதோடு கலவரம் தீரும், பிரச்சனை முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்த்த அரசிற்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. ஆனால் கலவரம் நிற்கவே இல்லை. அவர்கள் அடுத்த முழக்கத்தை கையில் எடுத்தார்கள். அதானது அதானது சர்வாதிகாரியாக செயல்பட்ட பிரதமர் shek hasina அவர்கள் கட்டாயம் ராஜினாமா செய்ய வேண்டும், அதுவரை தொடரும் என்றார்கள். அதில் சில அஜெண்டாக்களை முன்வைத்தார்கள். யாரும் வரி கட்ட வேண்டாம், கரண்ட் பில் கட்டக்கூடாது, எலக்ட் தண்ணீர் பில் கட்டக்கூடாது, எதுவும் அரசுக்கான எந்த வரிகளையோ எதையுமே கட்டக்கூடாது போன்ற எதிர்ப்புகளை அறிவித்ததுடன் பல அஜெண்டாக்களுடன் முன்வந்தார்கள். ஒரு அரசுக்கு எதிராக உலகிலேயே முதன் முதலாக இப்படிப்பட்ட ஒரு பெரிய அஜெண்டாவுடன் செயல்படுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்று பல பத்திரிகைகள் அப்போது செய்திகள் வெளியிட்டன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் நான்காம் தேதி பிரதமரின் ராஜினாமாவை கேட்டு மிகப்பெரிய போராட்டம் கலவரமாக வெடித்த போது போலீஸ் இதில் துப்பாக்கிச் சூடும் நடத்தினார்கள். இதில் தொன்னூற்றி ஒன்று பேர் கொல்லப்பட்டார்கள். bengladesh வரலாற்றில் சுதந்திர போராட்டத்திற்கு பிறகு நடந்த மிகப்பெரிய போராட்டம் அல்லது கலவரம் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரே நாளில் தொன்னூற்றி ஒன்று பேர் இறந்தது சிறிய ஒன்றல்ல, இது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வாகவே கருதப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பத்தொன்பதிலும் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டை கண்டித்து அடுத்து அதற்கடுத்த போராட்டத்தின் அடுத்து முன்னெடுக்க ஆரம்பித்தார்கள் போராட்டக்காரர்கள். பிரதமர் ஷேக் ஹசீனாவின் வீடு முற்றுகையிட்டார்கள். பிரதம மந்திரியாயிருந்த ஹசீனாவிற்கு நாடு விட்டு செல்ல வேண்டிய நிர்பந்தம் உருவானது. அப்போது இராணுவம் ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள், அதாவது சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் அவகாசம் கொடுத்ததாகவும், அதற்காக ஒரு மக்களிடம் ஒரு சிறப்புரையாற்றுவதற்கு கூட வாய்ப்பளிக்காமல், உரை தயார் செய்ய மெனக்கெடாமல், கூடிய சீக்கிரம் அதற்காக தயார்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதே நல்லது என்று இராணுவம் அழுத்தம் கொடுத்ததாகவும், அதன் மூலம் அவர் எந்த தகவலும் மக்களிடம் கூட சொல்லாமல் வெளியேற வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்பட்டதாகவும் செய்திகள் சொல்கின்றன. ஆனால் இப்படி இந்த அளவு படுபயங்கரமாக bengladesh இல் நடந்த இந்த போராட்டம் ஜூனில் ஆரம்பிக்கப்பட்டதால் என்ற ஒரு கேள்வி வந்தால் உண்மையில் இல்லை, அதற்கு முன்பே இந்த போராட்டம் ஆரம்பித்திருந்தது என்பதுதான் உண்மை. அதுதான் பிரதான மந்திரி வெளியேறவும் இராணுவம் ஆட்சியை பிடிக்கவும் காரணமாகி போயிருக்கிறது. வெறும் இடஒதுக்கீடு தான் கலவரத்திற்கு காரணம் என நீங்கள் நினைத்தால் உச்சநீதிமன்றம் ஏழு சதவீதமாக குறைத்ததும் பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் வரவில்லை. ஏன் வரவில்லை என்ற கேள்விதான் அடுத்த சந்தேகங்களை வெளிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் தேர்தல் காலத்தின் போதே இது துவக்கம் போட்டிருந்தது இந்த கலவரத்துக்கான அறிகுறிகள். bengladesh இன் பிரபல எதிர்க்கட்சியான பிஎன்பி என்ற bengladesh நேஷனலிஸ்ட் பார்ட்டியின் தலைமையில்தான் கலவரங்கள் நடந்தன. அவைதான் தலைமையேற்று நடத்தின. அந்த கட்சியின் குரல் ஒன் பாயிண்ட் டிமாண்ட் என்பதாயிருந்தது. அதாவது சுதந்திரமான தேர்தல் நடத்த வேண்டும் என்பதுதான் அதற்கு காரணமாக அந்த ஒன் பாயிண்ட் டிமாண்டின் பொருளாக சொல்லப்பட்டது. தேர்தல் அறிவித்த போது கூடவே அதானது bengladesh உச்சநீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பித்திருந்தது. மிகவும் கவனிக்கத்தக்க ஆணையாக அது இருந்தது. bengladesh இல் செயல்படும் ஜமாத் இஸ்லாமியை தேர்தல் போட்டியிடுவதை தடுக்கும் முடிவுடனும் அதன் பிரதிநிதிகள் தேர்தலில் தேர்தல் செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருக்கும் பொருட்டும் அந்த ஆணை இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் ஜமாத் இஸ்லாமியும் எதிர்கட்சியான பிஎன்பியும் இணைந்துதான் அங்கு நடத்தப்பட்ட போராட்டங்கள் அல்லது கலவரங்களை தலைமை தாங்கி நடத்தினார்கள் அல்லது திட்டம் போட்டு நடத்தினார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏன் உச்சநீதிமன்றம் அப்படி ஒரு ஆணை பிறப்பித்தது? இந்த ஜமாத் இஸ்லாமிகள் அப்படி யார்? அவர்கள் என்ன செய்தார்கள்? ஏன் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உருவானது? ஏன் ஷேக் ஹசீனாவிற்கு எதிராக இவர்கள் மாறினார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அதிகபட்ச bengladesh இன் மக்களும் பாகிஸ்தானிடமிருந்து விடுதலை பெற்று ஒரு சுதந்திர நாடாக வேண்டும் என்பதுதான் அவர்களின் குறிக்கோளும் போராட்ட நோக்கமுமாக இருந்தது. ஆனால் அங்கு அன்று செயல்பட்ட ஜமாத் இஸ்லாமிகள் ஒரு முஸ்லீம் நாடு பிளவுபடுவதை அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் அனைத்தையும் மதம் சார்ந்தே பார்த்தார்கள்.
இவர்கள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு துணை போனார்கள். முன்பு குறிப்பிட்டது போல உளவு சொல்லியும் காட்டியும் கொடுத்தார்கள். ஆதலால் இவர்களால் bengladesh மக்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள். சிறுபான்மையினர் குறிவைத்து அழிக்கப்பட்டார்கள். பிறகு அதில் ஈடுபட்ட மூன்று அமைப்புகளையும் போர் குற்றவாளிகளாகத்தான் அரசும் மக்களும் பார்த்தார்கள். இரண்டாயிரத்தி எட்டில் தேர்தல் வாக்குறுதியாக shek hasina அவர்கள் முன்வைத்தது என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சுதந்திர போராட்ட போர் குற்றவாளிகளுக்கு அருகதையான தண்டனை வழங்கப்படும் என்பதுதான். அந்த அளவு மக்களிடம் வெறுப்பை சம்பாதித்து இவர்கள் வைத்திருந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து shek hasina வெற்றி பெற இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்த சுதந்திர போராட்டத்தில் போர் குற்றவாளிகளாக கருதப்பட்டவர்களை விசாரணை செய்ய இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபுனல் ஒன்றை நிறுவினார் நமது shek hasina அவர்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினைந்து காலகட்டங்களில் இப்படிப்பட்ட போர் குற்றவாளிகளை விசாரிக்க விசாரிக்க, அதாவது ஜமாத் இஸ்லாமி தலைவர்களாக செயல்பட்டவர்கள் பலருக்கும் மரண தண்டனையும் நிறைவேற்றினார் நமது shek hasina அவர்கள் பிரதமராக இருந்தபோது. இதைத் தொடர்ந்து bengladesh உச்சநீதிமன்றம் ஜமாத் இஸ்லாமியை தடை செய்ததுடன் இவர்களின் செயல்பாடுகளின் தீவிரத்தை புரிந்து கொண்டு தேர்தலில் ஈடுபடுவதையும் தடை செய்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜமாத் இஸ்லாமின் பதிவை, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷனை கூட தேர்தல் கமிஷன் ரத்து செய்தது. ஜூன் ஜூலையில் கலவரம் உருவான போது கூட ஜமாத் இஸ்லாமின் மாணவர் இயக்கங்களை தடை செய்தது shek hasina அரசு. இவைதான் shek hasina அரசோடு ஜமாத் இஸ்லாமிற்கு பகை வர காரணமானது. இனி கூடுதல் வேண்டுமா என்ன? இதுவே பெரிய எதிரியாக மாறிவிட்டார்கள். அதனால் தான் ஷேக் ஹசீனாவின் அரசை கவிழ்க்க எதிர்கட்சியான பிஎன்பிக்கு நடத்திய போராட்டங்களுக்கும் அல்லது கலவரங்களுக்கோ அனைத்திற்கும் துணை போனது இந்த ஜமாத் இஸ்லாமிய அமைப்புகள். எதிர்கட்சிகளின் கோபமும் பகையும் ஆட்சியை பிடிப்பது மட்டுமல்ல, ஆட்சியிலிருந்து ஷேக் ஹசீனாவை அகற்றுவது மட்டுமல்ல, அவர்களை சிறைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருந்திருக்க கூடும் என்று சொல்பவர்களும் உண்டு. இரண்டாயிரத்தி எட்டு முதல் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்ட shek hasina அவர்கள் எதிர்கட்சி தலைவர்களை பல காரணங்களுக்காக பல எதிர்கட்சி தலைவர்களை சிறைக்கு அனுப்பினார் என்றே சொல்ல வேண்டும். அதில் ஒன்று உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் Bangladeshil முதல் பெண் பிரதமராக இருந்த கலிதா ஜியாவை, அதாவது எதிர்கட்சி தலைவரை ஊழல் வழக்கில் ஜெயிலில் அடைத்தார் shek hasina அவர்கள். இப்படி இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் பார்த்தால் shek hasina ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்டார் என்பதுதான் எதிர்கட்சியின் முக்கிய குரலாக இருந்தது. இதில் அமெரிக்காவின் பங்கு என்ன என்ற கேள்வி வரும்போதுதான் Bangladeshின் உண்மை நிலவரம் புரியும். bengladesh தேர்தல் அறிவித்த போதே அமெரிக்காவில் அதன் ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்டன் ஒரு புதிய விசா சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதாவது bengladesh தேர்தலில் ஏதாவது வழியில் தேர்தலை குழப்பவோ கலவரம் ஏற்படுத்தவோ தேர்தலுக்கு இடையூறாக நேர்மையாக நடத்த செயல்பட தடையாக இருக்கும் யாராயினும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கோ அவர்களுக்கோ அமெரிக்காவில் விசை கிடைக்காது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். கூடவே யுஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்டின் பிரதிநிதியான மேத்யூ முல்லர் அவர்களும் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதாவது சுதந்திரமான தேர்தல் நடத்த bengladesh மக்களுடன் அமெரிக்கா என்று ஆதரவுடன் செயல்படும் என்றார்.
ஏதோ பிரச்சனை அங்கு இருப்பது போலவும் நாங்கள் அதை ஆதரித்து அல்லது அந்த பிரச்சனைகளை தீர்த்து அங்கு தேர்தல் நடத்த உதவ தயாராக இருக்கிறோம் என்ற நிலையிலும் தேர்தல் நடத்த செயல்படுவோம் என்ற வகையிலும் தீ கொளுத்தி போட்டிருந்தது அமெரிக்கா. அதற்கு காரணமும் இருந்தது என்றே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த பதிவை தொடர்ந்து கேட்கும்போது அது புரியும். அங்கு போராட்டம் நடத்திய எதிர்கட்சிகள் அமெரிக்கா இப்படி வலுக்கட்டாயமாக மூக்கை நுழைப்பதை விரும்பவில்லை. அவர்கள் அமெரிக்கா அனாவசியமாக இதில் தலையிடுகிறது என எதிர்ப்புகளை கிளப்ப வழக்கம் போல அமெரிக்கா ஒரு பதிலை சொன்னது. அதாவது, சுதந்திரமான தேர்தலுக்கு ஆதரவளிப்பதை அனாவசியமான தலையீடாக கருத வேண்டாம், அக்கறை என்று கொள்ளுங்கள் என்று சொல்லி வைத்தது. தேர்தலின் முடிவில் ஜனவரியில் shek hasina அவர்கள் நான்காவது முறையாக தொடர்ந்து பெங்களாதேஷின் பிரதமராக பதவியேற்றார். அதன் பிறகு அமெரிக்கா சொன்னது, சுதந்திரமும் நியாயமும் மற்ற தேர்தல் பெங்களாதேஷில் நடந்தது அல்லது நடந்தது நடக்கிறது என்று சொல்லி வைத்தது அமெரிக்கா. அதாவது தங்களுக்கு விருப்பமில்லாத அரசு அமைப்பது போன்ற ஒரு கருத்தை அப்போதே விதைத்து வைத்தது அமெரிக்கா. அப்படி சொல்லி வைத்த அமெரிக்கா இங்கு இன்னொரு தகவலையும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் U S Agent for International Development என்ற யுஎஸ்ஏஐடி என்ற அமைப்பு தான் இதன் பின்னணியில் செயல்படுவதும் அமெரிக்காவின் சில நோக்கங்களை பிற நாடுகளில் செயல்படுத்துவதற்கு முன்னெடுப்பதும். இந்த அமைப்பு இதன் பின்னால் செயல்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பு பாகிஸ்தான் ஜமாத் இஸ்லாமி குழுக்களுக்கும் பணம் அளிக்கிறது என்ற புகாரும் பரவலாக உண்டு. மட்டுமல்ல, பிஆர்ஏசி என்ற பெங்களாதேஷில் உள்ள இயக்கத்திற்கும் இந்த அமைப்புகளுக்கும் அமெரிக்காவின் பேச்சுகளுக்கும் எல்லாம் தொடர்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதை உன்னிப்பாக கவனிப்பவர்களுக்கு புரியும். ஜமாத் இஸ்லாமி இயக்கமும் பெங்களாதேஷில் உள்ள இந்த பிஆர்ஏசி என்ற இரு இயக்கமும் சேர்ந்துதான் பெங்களாதேஷில் பலவும் அரங்கேற்றியுள்ளன, பல அஜெண்டாக்களையும் செய்து காட்டியிருக்கின்றன. ஜூன் ஜூலை மாதங்களில் நடந்த மாணவர் போராட்டங்களில் மையமாக செயல்பட்டது இந்த பிஆர்ஏசி யூனிவர்சிட்டியாக தான் இருந்தது என்பதையும், இதனால் அமெரிக்காவின் கரங்கள் இங்கு இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுவதையும் தவிர்க்க முடியாதது. ஆக இதிலிருந்து பல சந்தேகங்கள் கிளப்புவதுடன் உண்மைகளும் புரிகிறது. கடந்த மேயில் shek hasina அவர்கள் கூறிய அறிக்கைகளும் இங்கு கவனம் பெறுகிறது. பல விவாதத்திற்குரிய அறிக்கைகள் அவர் வெளியிட்டிருந்தார். அதாவது பெங்களாதேஷையும் மியான்மரையும் இணைத்து ஒரு கிறிஸ்டியன் ஸ்டேட் உருவாக்க ஒரு வெளிநாடு முயல்கிறது என்ற ஒரு தகவலை முதல் முதலாக வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து நமது நாட்டில் விமானம் நிலையம் அமைக்க முயல்வதாகவும் அதற்கு துணை நின்றால் bengladesh தேர்தல் சமாதானமாகவும் சுமூகமாகவும் நடக்க உதவுவோம் என்றும் அவர்கள் வாக்களித்திருந்தார்கள் என்றும் shek hasina அவர்கள் வெளிப்படையாக சொன்னார். அமெரிக்கா என்று சொல்லாமல் வெள்ளைக்காரன் என்றும் வெள்ளைக்காரன் ஒருவன் என்றும் குறிப்பிட்டது இங்கு சூசகமாக அவர் அதை வெளியிட்டிருந்தார். இதற்கு நான் உடன்படாததால் தான் தற்போது பெங்களாதேஷில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கிறது என்றும் அவர் பின்னாளில் இந்த கலவரம் நடக்கும் போதும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். மறைமுகமாக அந்த வெள்ளைக்காரன் நாட்டிற்கு பங்கு உண்டு என்பதை, இந்த கலவரத்திற்கு பின்னால் அவர்களின் கருத்த கரங்கள் உண்டு என்பதை சொல்லாமல் சொல்லி இருந்தார் shek hasina அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் shek hasina கட்சி அவர்கள் உள்ளடி வேலைகள் செய்தார்களா, அந்த கட்சி உள்ளடி வேலைகள் செய்ததா என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றாலும் இதில் ஓட்டு சதவீதம் வெறும் நாற்பது சதவீதமாகத்தான் இருந்தது என்பதை பல சந்தேகங்களை எழுப்புவதாகவும் பல பத்திரிகைகள், சர்வதேச பத்திரிகைகளோட கேள்வி எழுப்பினார்கள்.
சீனா இனி எப்படி இதை பயன்படுத்தும் என்று பார்ப்போம். இப்படி அமெரிக்கா பெங்களாதேஷை ஒரு பக்கம் தங்கள் சுயலாபங்களுக்காக பயன்படுத்தும் போது சீனா இனி எப்படி இதை பயன்படுத்தும் என்று பார்ப்போம். இந்தியா எந்த அளவு விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் மேலோட்டமாக பார்ப்போம். ஷேக் ஹசீனாவின் ஆட்சியில் குறைகள் நிறைய இருந்தாலும் அவருடைய ஆட்சியில் உள்ள பெங்களாதேஷின் நல்ல நட்புறவில் இருந்தது இந்தியா. ஷேக் ஹசீனாவை நான்காவது முறையும் ஆட்சியில் உட்கார வைக்க இந்தியா முயன்றது என்பதும் பல புரளிகள் பரவலாக உண்டு. இந்தியாவின் கைகள் அங்கு இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பெங்களாதேஷின் எதிர்க்கட்சிகள் இந்தியாவுக்கு எதிராக இதற்காக கம்பெயின் கூட நடத்தியது அவர் பெரிய எதிர்ப்பை கிளப்பியது மட்டுமல்ல, இந்திய பொருட்களை வாங்காதீர்கள் என்ற அஜெண்டாவை வர கொண்டு வந்தார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் எதிர்க்கட்சிகள் எந்த அளவு இந்தியாவை எதிர்த்தார்கள் என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு bengladesh இந்தியா எல்லையில் ரம்ஜான் காலத்தின் போது bengladesh எல்லையில் சந்தை உச்சத்தில் இருக்கும். அதான பொருட்கள் படுபயங்கரமாக சூடுபிடித்து விற்பனையில் இருக்கும்போது அந்த நேரத்தில் இந்திய பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள் எதிர்க்கட்சிகளும் இந்த ஜமாத் இஸ்லாமி அமைப்புகளும். Boycott India product, India out என்று கூவினார்கள் படித்தவர்கள், அல்லாதவர்கள் ஹிந்தியிலும் கத்தினார்கள். காஷ்மீர் ஷால்களை எரித்தபடி எதிர்க்கட்சிகள் காட்டிய எதிர்ப்பு சமூக ஊடகங்களில் தீயாக பரவியது. அப்போது பிரதமர் shek hasina இந்தியாவிற்கு ஆதரவாக குரலுடன் களத்தில் இறங்கினார். இந்திய பொருட்களை தவிர்க்க வேண்டுமெனில் முதலில் எதிர்க்கட்சிகள் தங்கள் மனைவிமார்களின் சேலைகளை எரிக்கட்டும் என்றார். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து சேலைகள் தான் இங்கு பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று அவர் வெளிப்படையாகவே விட்டார் அறிக்கை. கூடவே இந்தியாவிலிருந்து வரும் மளிகை பொருட்கள் இல்லாமல் அவர்கள் சமையல் எப்படி செய்து காட்டட்டும் என்று கூறவே அது ஒரு பெரிய கேள்வியாகவும் பெரிய யோசனையாகவும் அனைவருக்கும் பட அது ஓரளவுக்கு அமிழ்ந்து போனது இந்த எதிர்ப்பாளர்களின் எதிர்ப்பும் நோக்கமும். அந்த அளவு இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு ஆட்சியாளராகத்தான் பெங்களாதேஷில் நமது shek hasina அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார் என்று சொல்ல வேண்டும். நல்ல நட்புறவும் இருந்தது நல்ல நட்புறவும் இருந்தது. இந்தியாவுடன் சுமார் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் எல்லை பங்கிடும் நாடு bengladesh. பெங்களாதேஷின் இரண்டாவது வியாபார பங்காளியும் இந்தியாதான். அப்போது முதலிடத்தில் இருப்பது யார் என்ற கேள்விக்கு சந்தேகமே இல்லை, சீனாதான். இதனால் இரு நாடுகளுடனும் ஒரு பேலன்சிங் ரிலேஷன்ஷிப்புடன் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மிக தந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார் shek hasina அவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோடு ஷேக் ஹசீனாவின் முக்கிய எதிராளியான ஜமாத் இஸ்லாமிக்கும் பல கட்டுப்பாடுகளுடன் அவர்களை கட்டுப்பாட்டில் நிறுத்த இந்தியாவுடன் சேர்ந்து செயல்பட்டுக் கொண்டும் இருந்தார் நமது shek hasina அவர்கள். அதே நேரத்தில் சீனாவை bengladesh மிகவும் ஆதரித்தது முதல் வியாபார பங்காளியாகவும் வைத்திருந்தாலும் இந்தியாவுடன் நல்லுறவை பேணுவதற்கு bengladesh தவறவே இல்லை. இந்தியாவுடனான நட்புறவை பலமாக கொண்டு செல்வதில் எந்த தயக்கமோ தளர்ச்சியோ இல்லாமல் பார்த்துக் கொண்டது இவ்வளவு காலம். அதனால் இந்தியாவிற்கும் bengladesh மேல் எப்போதும் ஒரு ஆதரவு கலந்த ஒரு பார்வையும் செயல்பாடும் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்போதுதான் இங்கு பிரச்சனை ஆரம்பமாகிறது. இனி ஜமாத் இஸ்லாமிக் பங்களிப்புடன் அரசு பெங்களாதேஷில் அமையும் பட்சத்தில் அது இந்தியாவிற்கு தலைவலியாகத்தான் அமையக்கூடும். இந்த ஜமாத் இஸ்லாமிக் இயக்கம் பாகிஸ்தான் சீனா ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பாக பேச்சுக்கள் உண்டு.
பிஎன்பி கட்சியும் தேர்தல் காலத்தின் போதே இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டது என்பதையும் நாம் முதலில் பார்த்தோம். ஆக இவர்கள் இரு அமைப்புகளும் அல்லது இரு கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி அமைத்தால் இந்தியாவை எதிர்க்கின்ற சீனா பாகிஸ்தானை ஆதரிக்கின்ற ஆட்சியாக அமையும் என்று சொல்கிறார்கள். சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆதரவும் ஆளுமையும் பெங்களாதேஷில் அதிகரிக்கும், இந்தியாவிற்கு இந்தியாவை தள்ளி வைப்பார்கள் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. சீனாவுக்கு இதில் என்ன லாபம் என்றால், இரு பக்கமும் பேலன்ஸ் செய்து கொண்டிருந்த ஷேக் ஹசீனாவின் ஆட்சியையும் அரசாங்கத்தையும் விட தங்கள் எதிரி இந்தியாவை வன்மையாக ஒரே நோக்கில் எதிர்க்கின்ற இனிவரும் ஆட்சி அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர்கள் விரும்புவார்கள். அவர்கள் அவர்கள் நினைக்கின்ற அஜெண்டாக்களை இனி bengladesh மூலமாக செயல்படுத்தவும் அவர்களுக்கு முடியும். இதன் மூலம் இந்தியாவை பெங்களாதேஷிலிருந்து தள்ளி வைக்கவும் அவர்களால் முடியும். அமெரிக்காவை எடுத்தால் அமெரிக்காவும் இந்தியாவும் சீனாவை எதிர்க்கின்ற நாடுகள் தான். கூடவே குவாட் என்ற அமைப்பின் மூலம் சீனாவை எதிர்க்கின்ற நாடுகள் தான் இந்தியாவும் அமெரிக்காவும். அதே சமயம் இந்தியாவும் அமெரிக்காவும் நல்ல நட்புறவு என்று சொன்னால் சொல்ல முடியாது. ஏனென்றால் அமெரிக்காவை எந்த காலத்திலும் நம்ப முடியாது. அமெரிக்கா யாரையும் நம்பாது. அதனால் அமெரிக்கா இங்கு சுயநலமாக செயல்பட நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் அவர்களுக்கு சொந்த காரியம் சிந்தாபாத் என்ற சுயநல மனோபாவம் கொண்டவர்கள். சுயநலத்திற்காக யாரிடமும் கூட்டும் கூடுவார்கள், எதிர்ப்பார்கள், அடிப்பார்கள், கொல்வார்கள். இந்தியாவை பெங்களாதேஷிலிருந்து தள்ளி வைத்து அந்த இடத்தை பிடித்து பெங்களாதேஷில் ஒரு விமான நிலையத்தை அமைக்க முடிந்தால் சீனாவை யார் தயவுமின்றி கண்காணிக்கவும் எதிர்க்கவும் முடியும் என்பதுதான் அமெரிக்காவின் நோக்கம். பாகிஸ்தானை எப்படி இந்திய எதிர்ப்பை பாகிஸ்தானில் விதைத்து அவர்களுக்கு உதவுவது போல உதவி அவர்களை இந்தியாவுடன் மோத வைத்து அழித்து அவர்கள் மூலம் நம் வளர்ச்சிக்கு தடை விதித்து இந்தியாவின் வளர்ச்சிக்கு ஒரு தடங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறதோ, பெங்களாதேஷையும் இந்தியாவை எதிர்க்கும் ஒரு மனோநிலையையும் விதைத்து இந்தியாவை எதிர்க்க வேண்டிய எதிரியாக்கி சுயநலம் காண்பார்கள். அங்கு அவர்களுக்கு சீனாவை கண்காணிக்கவும் எதிர்க்கவுமான ஒரு தளங்களை உருவாக்க இந்தியாவை எதிர்ப்பாளர்களாக காட்டி பெங்காலிகளை ஏமாற்றி பெங்காலிகளை பலிகடாவாக்கி அமெரிக்காவும் சீனாவும் இதில் லாபம் அறுவடை செய்வார்கள் என்பதுதான் உண்மை. இதற்கு ஒரு லாஜிக்கான கேள்வி ஒன்றுண்டு. இஸ்ரேலை ஆதரவளித்து அங்கு மதம் சார்ந்த இயக்கங்களை எதிர்க்கும் அமெரிக்கா இங்கு ஏன் அப்படிப்பட்ட போர் குற்றவாளிகள் அல்லது இயக்கங்களுக்கு ஆதரவளிக்கிறது? ஜனநாயக நாட்டை மத நாடாக மாற்ற, அதாவது bengladesh ஒரு ஜனநாயக நாடு என்று இருக்கும்போது அதை மதம் சார்ந்த நாடாக மாற்ற முயற்சிக்கின்ற சில அமைப்புகளுக்கு ஏன் அமெரிக்கா துணை போகிறது, நிதி உதவி அளிக்கிறது? இவர்கள் பெங்களாதேஷின் அமைதியான தேர்தலுக்கோ அல்லது அமைதியான ஆட்சிக்கோ அல்லது பெங்களாதேஷின் நன்மையான எதிர்காலத்திற்காக இவர்கள் முயல்வார்கள்? கட்டாயமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அமெரிக்கா பொறுத்தவரையில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் உலகெங்கும் தங்களுக்கு படை தாவளங்கள் வேண்டும், உலக நாடுகளை எல்லாம் கண்காணிக்க வேண்டும், தங்களை மிஞ்சி யாரும் சென்றுவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பவர்கள். ஆக அவர்களுக்கு உலகெங்கும் கண்காணிக்கும் நிலையங்களும் போர்த்தளவாடங்களும் போர் கருவிகளும் கையாளும் பகுதிகளும் தேவை அவர்களுக்கு. ஆக உலகில் எப்போதும் எவனும் வளரவிடாமல் கண்காணிக்க வேண்டியது அவர்களுடைய மிகப்பெரிய பொறுப்பாக அவர்கள் கருதுகிறார்கள். குறிப்பாக சற்று பலங்கொண்ட எதிரிகளின் பக்கத்திலேயே அவர்களுக்கு தாவளங்கள் வேண்டும். இங்கு சீனாவை எதிர்க்க இந்தியாவை பாகிஸ்தானை தவிர மேலும் கண்காணிக்க விமான நிலையம் ஒன்று வேண்டும். அதுவும் போர் விமான நிலையமாக இருக்க வேண்டும். சீனாவை எதிர்ப்பதற்கு, சீனாவை பயமுறுத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு போர் விமான நிலையம் வேண்டும் என்பதற்காக பெங்களாதேஷிற்கு ஏற்கனவே அழுத்தம் கொடுத்தது. அதனால் ஆட்சியாளர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் தற்போது அந்த ஆட்சியை கவிழ்த்து புதிய அவர்களுடைய கையாள்களை முன்னுக்கு கொண்டு வருவதற்கும் ஆட்சி அமைப்பதற்கு வழி செய்வதற்கும் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த bengladesh பிரச்சனை சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதகமாக மாறும்போது இந்தியாவிற்கு இது ஒரு பெரிய பின்னடைவுதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்தியா இதை எப்படி கடந்து போகப் போகிறது, எப்படி கையாளப் போகிறது என்பதும், எதிர்கால bengladesh இந்தியர்களிடம் எப்படி உறவாடப் போகிறது என்பதும், ஏதேனும் வரவேற்கத்தக்க மாற்றங்கள் உருவாகுமா, ஆட்சி அமைத்தால் ஒருவேளை அவர்களில் தலிபான் போன்ற சில மாற்றங்கள் உருவாகுமா என்பது பற்றியும் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எதுவா இருந்தாலும் நாட்டின் நலமும் உலகின் நன்மையாக முடிந்தால் அனைவருக்கும் சந்தோஷமே. bengladesh மக்கள் சூழ்ச்சிகளை அடையாளம் காண தெரிந்திருந்திருக்க வேண்டும். இல்லையேல் குறைந்தபட்சம் எதிர்காலத்தை பற்றி யோசித்திருக்க வேண்டும். இனி எதிர்கால வளர்ச்சி என்பது ஒரு கேள்விக்குறியாகவே மிச்சமாகும்.